கொல்லங்கோடு அருகே வீட்டில் தனியாக இருந்த இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உறவினர். kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகேயுள்ள சிலுவைபுரம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் திருமணமாகி குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது கணவர் சென்னையில் வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று அந்த பெண்ணின் மாமியார் வெளியே சென்றுவிட்ட நிலையில் அந்த பெண் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவரது வீட்டிற்கு வந்த உறவினர் ஒருவர் திடீரென இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் அங்கிருந்து சத்தம் போட்டபடி வீட்டை விட்டு வெளியே ஓடினார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த இளம்பெண் கால் தவறி கீழே விழுந்ததுள்ளார். இதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். ஆனால் அதற்குள் பாலியல் தொல்லை கொடுத்த உறவினர் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். பின்னர் படுகாயமடைந்த இளம் பெண்ணை அப்பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து அந்த பெண் கொடுத்த புகாரின் பேரில் கொல்லங்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உறவினரை தேடி வருகிறார்கள்.